வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் இப்போ நாம் தானம் செய்தால் நமக்கு நல்லது, தர்மம் தலைக்காக்கும் அப்படின்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க. அதுபடி அவங்கவுங்க அவங்கவுங்களால் இயன்ற அளவு நம்ம தானம் செய்கிறோம். அந்த வகையில் எந்த பொருள் தானம் கொடுத்தோம்னா நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிலம் தானமாக கொடுத்தோம்னா சிவ தரிசனம் கிடைக்கும். வஸ்திரம், அதாவது துணிகள் தானம் கொடுத்தோம்னா ஆயுள் விருத்தியாகும். பசுதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. பசுதானம் செய்தால் நம்ம பிதுர்க்கடன்கள் அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கம் தானம் கொடுத்தோம்னா நம்ம தோஷங்கள் அனைத்தும் விலகும். வெள்ளி தானம் கவலைகள் மறையும். விளக்கு, அதாவது தீபம், அது தானம் கொடுத்தோம்னா வந்து தீபம் ஒளிர் விடுற மாதிரி நம்ம கண் ஒளி பிரகாசம் அடையும். தேன் தானத்தினால புத்திர தோஷம் நீங்கும். நெய் தானம் கொடுத்தா நம் உடலில் இருக்க நோய் தீரும். பால் இன்பம் அதிகமாகும், சந்தோஷம் கிடைக்கும். தயிர் தானம் செய்யும் போது குழந்தை பாக்கியம் கிட்டும். தேங்காய் பழம் சேர்த்து தானம் செய்யும்போது நம்ம நினைத்த செயல் நடக்கும். கடவுளால் நம்ம நினைத்த செயல் நல்லபடியாக நடக்கும். நெல்லிக்கனி நம்ம தியானம் செய்யும் போது நமக்கு நல்ல ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெருசாக நம்ம வந்துட்டு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் தானம் செய்ய முடியாதுன்னா கூட நம்ம அருகில் இருக்கிறவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதோ சின்ன சின்ன உதவி செய்யலாம். ஏதோ வாரம் ஒரு நாள் ஒரு வேளை சாதம் வாங்கி தரலாம். மாதம் ஒரு நாள் ஒரு ஏதாவது அவங்க உதவிக்கு ஒரு 100 ரூபாய் தரலாம். இந்த மாதிரி செய்யலாம். நன்றி.